Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரை தாங்க பண்ண போகிறோம். கடைசி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், திருச்சியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு அந்த எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணி வந்திருந்தோம். இன்னைக்கு அடுத்து இங்கே ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு Bus Journey தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு கனெக்டிங் ஜேர்னியாக இருக்க போகுது. ராமேஸ்வரத்துலேருந்து Thoothukudi வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோங்க. ராமேஸ்வரத்துலேருந்து Thoothukudi க்கு டைரக்ட் Bus இருக்குது, பட் ஆனால் ஃப்ரீக்வன்சி சர்வீஸ் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்த டைம் அந்த பஸ்ஸு கிளம்பி போயிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து Ramanathapuram வந்துட்டு ராமநாதபுரத்துலேருந்து Thoothukudi போகிறது இன்னொரு ஆப்ஷனு. ராமேஸ்வரத்துல Ramanathapuram வர்றது பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி பஸ்ஸஸ் எக்கச்சக்கமாகவே இருக்குது. ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை மதுரை Bus கிளம்பிக்கிட்டே இருக்கும். அந்த பஸ்ஸெலாம் பார்த்தீங்கன்னா ராம்நாடு வந்துட்டு தான் போகும். நீங்கள் ராம்நாட்லேருந்து Thoothukudi க்கும் நிறைய Bus இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நான் ஆக்சுவலாக இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Ramanathapuram வந்துட்டேன் நான். ஸோ நான் ராமேஸ்வரத்துலேருந்து மதுரை Bus ஏறி Ramanathapuram வந்துட்டேன். நான் வந்தேன், ஒரு மதுரை Bus கிளம்புச்சு. ஸோ டக்குன்னு அதில் ஏறிட்டேன் நான். ஸோ அந்த ராமேஸ்வரத்துலேருந்து மதுரை இங்கே Ramanathapuram வர ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க.
ராமேஸ்வரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராம்நாத் போகிறதுக்கு Bus ஏறியாச்சுங்க. எவ்ரி 10 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு Bus ரன் ஆகிட்டே இருக்கும் ராமேஸ்வரம் மதுரை ஸ்ட்ரெச்சுக்கு. திருச்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சியாக Bus இருக்குது. பட் ஆனால் மதுரைக்கு தான் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு ஒரு Bus ரன் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ அதனால் இது ஒரு பெட்டர் ஆப்ஷன்.
இங்கே ராமேஸ்வரத்துலேருந்து Thoothukudi க்கு பார்த்தீங்கன்னா டைமிங் Bus தாங்க. ஸோ இங்கேருந்து மதுரைக்கு ஃப்ரீக்வன்சி Bus எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ மதுரை Bus ஏறி ராம்நாடு இல்லை மானாமதுரை எங்கேயாச்சும் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு Thoothukudi க்கு ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை Bus ஏறி ராமநாதபுரத்தில் தான் இறங்க போகிறேன்.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜேர்னிக்கு 45 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் TNSTCல தான் ட்ராவல் பண்ணுறேன். ராமேஸ்வரம் ஐலாண்டோட கடைசி ஸ்டாப், அதாவது பாம்பன் ரீச் பண்ணியாச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ crowd ஏறுறாங்கன்னு. இதுக்கப்புறம் இந்த சீனிக்கான பாம்பன் பிரிட்ஜு தான். ராமேஸ்வரத்தில் நிறைய ஃபேமஸான ஸ்பாட்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பிரிட்ஜுக்கு முன்னாடி இது ஒரு செம்ம ஸ்பாட்டுங்க. இது வந்து பீச் பார்க்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ராமேஸ்வரம் போகும்போது பிரிட்ஜுக்கு முன்னாடியே ரைட் சைடில் வரும். ஸோ இது பார்க்கு அப்படியே பீச் வியூவோட செம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இங்கே இன்னொரு ஐலாண்டும் இருக்குங்க. அந்த ஐலாண்டுக்கு பார்த்தீங்கன்னா பாம்பன் பிரிட்ஜ் ஏறி இறங்கி ரைட் சைடில் கொஞ்சம் உள்ளே போகணும். அந்த குர்சேதி ஐலாண்டுன்னு சொல்லி நிறைய பேர் ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்களே, அதுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆக்சஸ் இருக்குது. பட் ஆனால் நம்ம பாம்பன் பிரிட்ஜ் தாண்டி உள்ளே ஒரு 4 கிலோமீட்டர் கிட்ட உள்ளே போனால் அதுக்குண்டான போட்டிங் ஆப்ஷன் அங்கே இருக்கும். வியூவை பார்க்க சொல்ல செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு பார்க்கு வித் பீச் வியூவோட செம சூப்பராக இருக்குல்ல. இது நிறைய பேருக்கு தெரியாது. அண்ட் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பார்க்கை.
நார்மலாக Bus Journey பண்ண சொல்ல ஃப்ரண்ட்டில் கேபின் ரைட்லேருந்து பண்ணுவாங்க. ஸோ இது ஷார்ட் ஸ்ட்ரெச் தானே, பின்னாடி உட்காந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு வந்தேன். சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் என்ன, தூக்கி தூக்கி போட்டுச்சு.
இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்த ரூட்டு தாங்க. ஸோ இதுக்கப்புறம் டேரெக்டாக போய் Ramanathapuram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன் நான். இங்கே Ramanathapuram பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் Ramanathapuram ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டே தாங்க இருக்குது. ஸ்டேஷன் விட்டு வெளியில் வந்தீங்கன்னா எதிர்க்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ இங்கேருந்து தான் பஸ்ஸு கிளம்புன்னு சொன்னாங்க. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய்டுவோம். Thoothukudi Bus என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இந்த Bus ஜேர்னியை இங்கே ராமநாதபுரத்துலேருந்து Thoothukudi வரைக்கும் கண்டினியூ பண்ணுவோம். Ramanathapuram ரயில்வே ஸ்டேஷன் ஆர்ச்சுங்க. ஆர்ச்லேருந்து வெளியில் வந்தீங்கன்னா எடுத்தோன்னே ஆப்போசிட்டில் இருக்காது தான் Ramanathapuram பஸ் ஸ்டாண்டு. ராமநாதபுரத்துலேருந்து கன்னியாகுமரி போகிற வண்டி தாங்க ஏறி இருக்கும். அது Thoothukudi போய் தான் கன்னியாகுமரி போவோம்.
இதுதாங்க Ramanathapuram ரயில்வே ஸ்டேஷன். பிரிட்ஜு மேலேருந்து வியூ இது.
ராமநாதபுரத்துலேருந்து Thoothukudi பார்த்தீங்கன்னா 105 ரூபா தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க.
இன்றைக்கி இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா நம்ம ECR Road இல் தாங்க பண்ண போகிறோம். ECR Road Chennai பக்கம் தானடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கோஸ்டல் சைடு போகிற ரோடை வந்து ECR Road தான் சொல்லுவாங்க. இந்த சென்னையிலேருந்து கிளம்பி பாண்டிச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், அதிராமப்பட்டினம், தொண்டி, Ramanathapuram, கீழக்கரை, Sayalkudi, Thoothukudi, காயல்பட்டினம், திருச்செந்தூர், உடன்குடி, கூடங்குளம் வழியாக கன்னியாகுமரி வரைக்கும் போவோம்.
நம்ம பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து கிளம்பி கீழக்கரை, சிக்கல், Sayalkudi வழியாக Thoothukudi போய் ரீச் ஆகும்.
கீழக்கரை ரீச் பண்ணிட்டோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு ரைட் எடுத்து Ervadi போய் ஏர்வாடியிலேருந்து Sayalkudi போவோம் நம்ம பஸ்ஸு. ஆக்சுவலாக இப்போ நம்ம போயிட்டுருக்க பஸ் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து கன்னியாகுமரி போகிற பஸ்ஸு தாங்க. ஸோ நான் அவசர அவசரமாக மதுரை பஸ் ஏறிட்டேன். இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் டேரெக்டாக இந்த கன்னியாகுமரி பஸ்ஸே ராமேஸ்வரத்துலேருந்து ஏறி இருக்கலாம். ஒரு டேரெக்ட் பஸ்ஸாக இருந்திருக்கும். நம்ம ராமநாதபுரத்துலேருந்து கிளம்ப சொல்ல டைம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2:30லேருந்து 2:45 ஆகிடுச்சுங்க. ஸோ Thoothukudi எப்போ போய் ரீச் ஆகும்னு சொல்லி கேட்டேன். 6லேருந்து 6:30 மணிக்குள்ளே போய் ரீச் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்ப்போம் எத்தனை மணிக்கு Thoothukudi போய் ரீச் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
Ervadi ரீச் ஆயாச்சுங்க. Ervadi தர்காவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லெஃப்ட் சைடில் போனால் Ervadi தர்கா வரும். அப்படியே இப்போ நம்ம பார்க்குற ரோட்டில் ஒரு 17 கிலோமீட்டர் போனீங்கன்னா அந்த Ramanathapuram த்தில் இருக்க ஃபேமஸான உத்தரகோசமங்கை கோயில் வருங்க. Ramanathapuram த்துலேருந்து 18 கிலோமீட்டர் வரும். இங்கே ஏர்வாடியிலேருந்து இந்த கோயில் 17 கிலோமீட்டர் தான். எனக்கு இந்த ECR Road இல் பிடிச்ச விஷயமே இதுதாங்க. ஸோ நார்மல் ஹை ரோடு மாதிரி இல்லாமல் ஒரு சாதா பைபாஸ் ரோடு மாதிரி இருக்கும், காலியாக ஓப்பனாக இருக்கும். நம்ம கடைசியாக மணப்பாடு போக சொல்லவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடு தான் வரும். ஒரு சில ஊருங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் ரோடு கூட இருக்காது, சிங்கிள் ரோடாக தான் போகும். அதுதான் சூப்பராக இருக்கும்.
ஆல்மோஸ்ட் சிக்கல் கிட்ட ரீச் ஆகிட்டாங்க. அப்படியே கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக மாறிக்கிட்டே வருது. மார்னிங்லேருந்து வெயில் வெளுத்து வாங்குச்சு அப்படிங்கிற வர சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ளசண்ட்டாக மாறிட்டு வருது கிளைமேட்டு. காற்றும் பலமாக அடிக்குது.
சிக்கல் ரீச் பண்ணியாச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சிக்கலில் இருக்க Bus ஸ்டாண்டு. மேல் செம்மனூர்னு ஒரு ஊர் ரீச்சாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னார், அதாவது மன்னார் வளைகுடாவில் இருக்க கடல்வாழ் உயிரினங்களுக்கான பறவைகள் சரணாலயம் இங்கே ஒன்று இருக்குங்க. அது இந்த ஊரில் ஃபேமஸ்ஸு. Sayalkudi ரீச் பண்ணியாச்சுங்க. Sayalkudi Bus ஸ்டாண்டுக்குள்ளேயே Bus வருது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு ஒரு 15 மினிட்ஸ் ரெஸ்ட் ஸ்டாப் இருக்குங்க. ஸோ இங்கே ஒரு 15 மினிட்ஸ் பஸ்ஸை ஹால்ட்டு போட்டு தான் எடுப்பாங்க. இந்த பஸ்ஸுன்னு இல்லை, எந்த பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 15 மினிட்ஸ் ஹால்ட்டு போட்டு தான் எடுப்பாங்க.
Thoothukudi outer reach பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த Thoothukudi ஃபேமஸான உப்பளம்லாம் நிறைய வரும். அவுட்டரில் தான் நிறைய உப்பளம் இருக்கும். ஸோ அவுட்டர்லேருந்து Thoothukudi சிட்டி போகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான உப்பளம்லாம் வரும்.
நம்ம போகிற Bus பார்த்தீங்கன்னா Thoothukudi புது பஸ் ஸ்டாண்டும் போகும், Thoothukudi பழைய பஸ் ஸ்டாண்டும் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா Thoothukudi புது பஸ் ஸ்டாண்ட் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போகிற பஸ்ஸஸ்லாம் ஆப்ரேட் ஆகும். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டவுன் Bus, இந்த சரௌண்டிங்கில் இருக்க நாகர்கோவில், திருநெல்வேலி இந்த மாதிரி ஊருக்கு போகிற பஸ் எல்லாம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த புது பஸ் ஸ்டாண்ட் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டூட்டி மேலூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தாங்க இருக்குது.
Thoothukudi reach பண்ணியிருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 6:05 ஆகுதுங்க. 2:50க்கு Ramanathapuram த்தில் Bus ஏறணும். 3:50, 4:50, 5:50, 3 hours 15 minutes கிட்ட ஆயிருக்கு Ramanathapuram த்துலேருந்து இங்கே Thoothukudi வரத்துக்கு. நம்ம Bus பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இங்கே கொஞ்ச நேரம் ஹால்ட்டு போட்டு அகைன் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. Bus வந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகுது. இங்கேருந்து திருநெல்வேலி போய் நாகர்கோவில் போய்ட்டு அப்புறம் கன்னியாகுமரி வரைக்கும் போனோம் நம்ம Bus. ஸோ ஒரு சூப்பரான ஜெர்னி. நான் ஃபுல்லாக கிளியரெல்லாம் காமிச்சிருக்க மாட்டேன், ரூட்டை மட்டும் தான் கிளியராக காமிச்சிட்டு வந்திருப்பேன். பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாப்பில் இறங்கி இறங்கி தான் பேசினேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் சீட்டு கிடைக்கல. ஏன்னா இந்த பஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து லேடிஸ் சீட்டு. சரி, நான் ஏறி கேட்டேன் Ramanathapuram த்தில் ஃப்ரண்ட்டில் உட்காரலாமான்ட்டு, இல்லை லேடிஸ் சீட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பின்னாடி போய் உட்கார வேண்டியதாகி போச்சு. ஸோ அதனால் கிளியராக கேபின் சார்ஜ் எடுக்க முடியல. பட் ஆனால் சைடு வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக எடுத்து முடித்தோம். ராமேஸ்வரத்துலேருந்து Thoothukudi க்கு ஒரு கனெக்டிங் ஜேர்னி மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ராமேஸ்வரத்தில் கிளம்புன டைம் நான் Ramanathapuram வந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு தான் ஏறினேன். ஸோ அதனால் 2:50க்கு ஏறினேன். அப்படி இல்லைன்னா 2 o'clock ஏறி இருப்பேன். நான் 1:30க்கு ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்புனேன். So 1:30, 2:30, 3:30, 4:30, 5:30, almost more or less 4.5 hours கிட்ட ஆகுது ராமேஸ்வரத்துலேருந்து Thoothukudi வரைக்கும் வந்து சேர்றதுக்கு. டைரக்ட் Bus சர்வீஸ் ராமேஸ்வரத்துலேருந்தே இருக்குது. அப்படி இல்லைனாலும் Ramanathapuram வந்துட்டிங்கன்னா எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு Bus இருக்குது. டோட்டல் ஃபேரும் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் ஆச்சுங்க. நான் ரெண்டு பஸ்ஸாக வந்தேன். ராமேஸ்வரத்துலேருந்து Ramanathapuram த்துக்கு 45, Ramanathapuram த்துலேருந்து இங்கே Thoothukudi க்கு பார்த்தீங்கன்னா 105 சார்ஜ் பண்ணாங்க. ஸோ டோட்டலாக 150 ஆச்சு. இதே டேரக்ட் பஸ்ஸில் வந்திருந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம் ப்ரைஸு. இந்த வீடியோ ரன் பண்ணிக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்தடுத்து சூப்பரான ஜேர்னிஸ் நம்ம சேனலில் காத்துக்கிட்டே இருக்கு. டடா.